ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கோவை கரும்பு கடையில் ஒரு ஹிஜாப் ஃபர்தா கடையில் தான் நம்ம இருக்கோம். ஹிஜாப் மாடல்ஸில் citizen fashion ஃபர்தா ஹவுஸ் கடை பேர். இது பார்த்தீங்கன்னா லைக்ரா மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் டைப்பில் புதுசாக இவங்க ஒரு மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் நீங்கள் எப்படி வெளியே எடுத்தாலும் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இவங்க ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக்ராலேயே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஒரு மாடல் வச்சுருக்காங்க. அந்த லைக்ராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. கோயம்புத்தூரில் யாருமே கொடுக்க முடியாத விலையில் கொடுத்துட்ருக்காங்க. அது போக உங்களுக்கு கஃப்தான் அப்படிங்குவாங்க, ரக்க மாடலு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெளியே நீங்கள் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வெறும் செவன் ஹண்ட்ரடுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பத்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்கிறாங்க. ரிதா கிளாத்தில் எல்லாமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நிதா கிளாத்தில் ஃப்ராக் டைப் மாடல் பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இவங்க வெறும் செவன் ஹண்ட்ரடுக்கு இது கொடுத்துட்ருக்கேங்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபர்தா எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் எதிர்பார்க்காத விலையில் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லைங்க, பேபிஸ் வேர்ஸ் இந்த சம்மர் சீசனில் போடக்கூடிய அத்தனை ஐட்டம்ஸும் ஆஃபர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை கரும்பு கடை குழந்தை கவுண்டர் வீதியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா citizen fashion ஃபர்தா ஹவுஸ். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இவங்க காண்டாக்ட் நம்பர் தரேங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்க மாடல் சென்ட் பண்ணுவாங்க.